ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னா வந்து Gunmma uppu Chooranam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேர்லேயே வந்து உப்பு அப்படி இருக்கிறதுனால இதில் வந்து நிறையா உப்பு வகைகள் தான் சேருது. அதாவது வளையல் உப்பு, இந்து உப்பு, சாட்டை உப்பு, வெடியுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பு வகைகள் எல்லாமே சேர்ந்து
வரிக்குமட்டி பழச்சாறு.
சாறில் வந்து அதை அரைச்சி பதப்படுத்தி எடுக்கிறது தான் வந்து இந்த Gunmma uppu Chooranam. இது வந்து மெயினாக எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குன்மம் அந்த பேர்லேயே இருக்குது, அதனால் வந்து அல்சருக்கு தான் வந்து மெயினாக கொடுப்பாங்க. அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ், ஃப்ளாக்டலன்ஸ், அதாவது என்னென்னா வயிறு உப்புசமாக இருக்குது, நெஞ்செரிச்சலாக இருக்குது, செரிமான பிரச்சனை சரியாக இல்லை அப்படின்றதுக்கு மெயினாக சாப்பிட்லாம் இதை. அது மட்டும் இல்லாமல் மென்சஸ் ப்ராப்ளம், அதாவது சரியாக எனக்கு மென்சஸ் வரலை, இல்லைனா மென்சஸ் டைமில் வந்து பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த டைம்லேயும் சாப்பிட்லாம். நார்மலாக இருக்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டதுக்கப்புறம் சாதம் வடித்த தண்ணி இருக்குல்ல, அதில் சாப்பிட்ணும். ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு, இல்லாட்டினா சுடு தண்ணியில் சாப்பிடலாம். ஒரு வேளை தான் சாப்பிட்ணும். அதுவே வந்து இந்த பீரியட்ஸ் டைம், பீரியட்ஸ் பெயினாக இருக்கிறது அப்படின்னா வந்து பீரியட்ஸான தேர்ட் டேலேருந்து ஃபிஃப்த் டே, அதாவது third day, fourth day, fifth day, இந்த மாதிரி வந்து இந்த மூணு நாள் மட்டும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கண்டினியூ பண்ணாங்கன்னா அந்த பெயின் வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகிடும். மீதி எனக்கு பீரியட்ஸ் சரியாக வரலை அப்படின்றவங்க வந்து இதை வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து தொடர்ந்து, அதான் டெய்லி ஒரு வேளை தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அது வந்து ரெகுலர் ஆகிடும். அல்சர் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து சாப்பிடலாம். இது ஃபுல்லாகவே வந்து உப்பு தான் அப்படி சேர்ந்துருக்கு. ஸோ அதை வந்து பிபி பேஷண்ட்லாம் வந்து அவங்களுடைய உடம்பு கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது நல்லது. மீதி பேரெல்லாம் வந்து பிபிஎல்லாம் இல்லை அப்படின்றவங்க வந்து தாராளமாக எடுத்துக்கலாம், அது வந்து நோ ப்ராப்ளம். அது இல்லாமல் இந்த உப்பு எல்லாமே வந்து பதப்படுத்தி செய்யறது தான். ஸோ அதனால் வந்து பிரச்சனை எதுவுமே வராது.
வரிக்குமட்டி பழச்சாறு.
சாறில் வந்து அதை அரைச்சி செய்யறதுனால ப்ராப்ளம் எதுவும் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு பெருசாலாம் வராது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.